நல்லூர் விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த சந்தர்ப்பத்தில் இந்த கடல்நீர் ஏரிவலம் என்ற புதிய தொடக்கத்திற்கு அடியேனும் அடியேனை சார்ந்த திருக்கூட்டத்து அடியார்களும் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். திருவண்ணாமலையில் ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிட்ட தொலைவில் இருந்து பார்த்து முழுவதும் சிவலிங்கமாக தெரிகிறது, கால் வைக்க இயலாது என்று திரும்பிச் செல்வார். அதே போன்று இங்கு யோகர் சுவாமிகளும் நின்று சன்னதி முன்பு ஃபுல்லாக சிவலிங்கமாக இருக்கிறது, வர இயலாது என்று தெரிவிப்பார். அதுபோன்று திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய கிரிவலம் போன்று இங்கும் கிரிவலம் நடைபெற்று இயற்கை சூழல் நிறைந்த நிலையில் அனைவரது மனக்கவலைகளும் நீங்கி மன நிம்மதி பெற்று வாழ்வில் அனைத்து முன்னேற்றங்களும் ஏற்பட்டு ஆன்மீகம் ஈழத்தில் மேன்மேலும் ஓங்கி நிற்கவும் இது ஈழத்து மக்களுக்கும் யாழ்ப்பாணம் மக்களுக்கும் கிடைத்த மிக பெரும் வாய்ப்பு. திருவண்ணாமலையை நினைத்து கொண்டே இருக்கும் காலத்தில் இங்கு கிரிவலம் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு முருகப்பெருமான் திருவருள் செய்திருக்கிறார். சன்னதி முன்பு சன்னதியை நினைந்து அந்த வலம் வருவது மிக பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். அதனால் இங்குள்ள ஈழத்து மக்கள் இந்த கிரிவலத்தை பயன்படுத்தி வாழ்வில் மேல்மேலும் நற்பயன்கள் பெற்று அனைத்து குடும்பத்தில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கி வாழ்வில் முன்னேறி சன்னதியான் திருவடியை சேர இது மிகப்பெரிய வாய்ப்பு.